ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகம் மட்டுமல்லாமல் லண்டனிலும் தமிழர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
ஆமாங்க, ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஆ இருக்கேங்க. சரிங்க.
லண்டனிலிருந்து நேயர் கார்த்திக் அவர்கள் தற்போது இணைப்பில் இருக்கிறார்கள். அவரிடம் இருந்து கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு கோரி பல்வேறு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. லண்டனை பொறுத்த வரைக்கும் அங்கு தமிழர்கள் என்ன மாதிரியான போராட்டங்கள்ல வந்து ஈடுபட்டு வராங்க?
இங்க தமிழர்கள் அவங்களாவே தன்னெழுச்சியா எழுந்துட்டு ஒரு ஒருத்தரா அவங்களோட சொந்த முயற்சியில இந்தியால இருக்க இந்தியாவோட அரசாங்கத்தோட எம்பசிக்கு எதிராக தானாவே கூடியிருக்காங்க. இங்க கூடி அவங்கவுங்க யாருமே இதை வந்து முறையா வந்து ஆர்கனைஸ் பண்ணல. அவங்க அவங்களா அவங்களோட சொந்த முயற்சியில அங்க தமிழ்நாட்டுல நடக்கிறத பார்த்து அமைதியா இருக்க முடியாம நேரா இங்க வந்து இந்தியன் எம்பசிக்கு எதிராக வந்து அவங்களோட எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சுட்டு கொண்டிருக்காங்க அமைதியான முறையில.
நீங்கள் தற்போது எத்தனை பேர் அங்கு கூடியிருக்கிறீர்கள்? மத்திய மாநில அரசுகளுக்கு நீங்க என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறீங்க?
நாங்க இங்க சுமார் ஒரு ஐம்பது பேர் இன்னைக்கு வந்து லண்டன்ல யூகேல வந்து வேலை நாள். எல்லாருமே வேலைக்கு வந்து வரலைன்னா ஒரு ரெண்டு மூன்று நாட்களாவது வந்து முன்னாடியே சொல்லி தான் வந்து லீவ் எடுக்க முடியும். ஆனா இங்க யாருமே வந்து அவங்க வேலையை பத்தி கவலைப்படாம நேரடியாக வந்து இங்க வந்து இணைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு மத்திய அரசு கிட்ட இருக்க கோரிக்கை, எங்களுக்கு காளை காளைகளை வந்து அந்த விலங்கை காட்சிப்படுத்தப்பட்ட பட்டியல் மிருகங்கள் பட்டியலிருந்து அவங்க எடுக்கணும். எடுக்கிற வரைக்கும் தமிழர்களின் போராட்டம் தொடரும். அங்கே மாணவர்கள் போராடுறாங்க, இளைஞர்கள் போராடுறாங்க. அங்கே நாங்கள் அவங்க போராடுறத கஷ்டப்படுறதை பார்த்து சும்மா இருக்க மாட்டோம். வெளிநாட்டில் இருக்க ஒவ்வொரு தமிழரும் அவங்க அவங்களோட சொந்த எம்பசிக்கு போய் அதுக்கு முன்னாடி வந்து அவங்களோட எதிர்ப்பை வந்து பதிவு செய்ய போகிறோம், அது நிச்சயம். அதே மாதிரி மத்திய அரசு நம்ம தமிழ்நாட்டு ஒரு அங்கமாக கருதுச்சுன்னா அவங்க இந்நேரம் கொஞ்சமாவது வந்து செவிசாய்ச்சி இருப்பாங்க. அவங்க வந்து இதை வந்து முற்றிலுமா வந்து வேற எங்கேயோ நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கிறது வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தேகத்தை உண்டாக்குது.
தமிழ்நாட்டில் எந்த கேஸ் எடுத்தாலும் சந்தேகம் தான்.
தற்போது இந்திய அரசு உங்கள் போராட்டத்திற்கு செவி சாய்க்கும் வரை உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
எதுவுமே கொடுக்க மாட்டாங்க.
நாங்கள் இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து யாரும் எங்களை தூண்டுதல் பேரில் எல்லாம் பண்ணலை. எல்லாரும் தமிழன்ற ஒரு ஒற்றை உணர்வுக்காக இங்கே கூடியிருக்கோம். ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், இது வெறும் ஆரம்பம்தான், இது முடிவு இல்லை. இன்னைக்கு நாங்கள் போஸ்டரை காட்டிட்டு நாங்கள் போக போகிறது இல்லை.
ஜல்லிக்கட்டு நடக்காம நாங்க
ஜல்லிக்கட்டு நடக்கணும். எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் காட்டிட்டோம். இதற்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்றது வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே கூடியிருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னும் வந்து ஏன் கூப்பிடல அப்படின்னு அப்படின்னு தான் வந்து எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வேலை நாள். எனக்கு வந்து எனக்கு தோணுச்சு நான் போய் நிற்க போகிறேன், என் நண்பர்கள் வாங்கன்னு நான் கேட்டதுனால வந்த கூட்டம் மட்டும்தான் இது. இது மாதிரி நாங்கள் வந்து முறையாக செஞ்சோம்னா இந்த இந்த லண்டன் மாநகரில் வந்து பெரும் கூட்டம் கூடும். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழகத்தில் எல்லாமே வந்து சந்தேகமாகவே இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து தமிழன்ற இந்தியனா அப்படின்ற சந்தேகம் வந்துடக்கூடாது. அதுக்குள்ள மத்திய அரசு அவசர சட்டத்தை கூட்டணும்.
அவசர சட்டம்
இன்சூரன்ஸ்க்காக வந்து அவசர சட்டத்தை கூட்டுறாங்க. மற்ற எல்லா விஷயத்துக்காகவும் வந்து சட்டத்தை உடனே கூட்டி ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க.
ஜிஎஸ்டி
ஆனால் வந்து ஒரு ஒரு நாடே வந்து இங்கே சேர்ந்து போராடி கொண்டு இருக்குது.
மாணவர்
மாணவர்கள் வந்து வகுப்பை புற புரட்சி புறக்கணிச்சிட்டு வந்து வெளியில வந்து போராடுறாங்க.
கிளர்ச்சியா
அவங்களோட எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம போராடுறாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சமாவது மத்திய அரசு தமிழர்களை மதிக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தமிழர்கள் விழித்துக் கொண்டார்கள். யாரும் இனிமேல் ஏமாற்ற முடியாது. ஜல்லிக்கட்டு நடந்தே தீரும்.
இவ்வளோ நாடு இருக்கும்போது ஏன் தமிழ்நாடை மட்டும் பிரி வைக்கிறாங்க?
அவங்க கேள்வி
வேற எந்தெந்த பகுதிகளில் வந்து நீங்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கீங்க? அது மட்டும் இல்லாம தமிழகத்துல வந்து இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த மாதிரி போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
நேற்று கூட பார்த்தீங்கன்னா நேற்று சாயங்காலமே முந்தா நாள் தான் வந்து அலங்காநல்லூர்ல வந்து அந்த முற்றுகை போராட்டத்தை பார்த்துட்டு அவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு நேற்று பொறுக்க முடியாம ஒரு நாள் கூட அவகாசம் கொடுக்காம நேத்தே பண்ணுவோம், நம்ம நாளைக்கு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சாயங்காலமே இங்க ஒரு பெருங்கூட்டம் கூடினாங்க. இப்போ இன்றைக்கு நாங்க கூடியிருக்கோம். நாளைக்கு எனக்கு எனக்கு கிடைத்த தகவல் படி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஈசாம் என்ற ஏரியால வந்து தமிழர்கள் வந்து ஜாஸ்தியா இருக்காங்க. அவங்க எல்லாம் கூடுனாங்கன்னா வந்து மிகப்பெரிய போராட்டமா இது வெடிக்கக்கூடும். இது வந்து வெளியில இப்ப இங்க நடந்து போறது இருக்க வெளிநாட்டுக்காரர்கள் கேட்கும்போது நாங்கள் வந்து சொல்றோம், எங்க நாட்டுல எங்களை மதிக்கல, அதனால நாங்க வந்து இங்க கவுன்சிலேட் எதிரில் நிக்கிறோம்னு சொல்றோம். இது எவ்வளவு பெரிய கேவலம் இல்லையா? அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக மாணவர்கள் அங்க நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், நாங்க தமிழர்களா உங்க கூட இருக்கோம். அங்க வந்து உங்களை மிரட்டுறாங்க, உங்களை வந்து என்ன வேணா வழியில வந்து இந்த போராட்டத்தை வந்து வாபஸ் வாங்க வைக்கலாம். ஆனா நாங்க வந்து இங்க இருந்து உங்களுக்காக பேசுறோம், உங்களுக்காக நாங்க வந்து இங்க நிக்கிறோம், நிப்போம், எப்பவுமே இங்க இருப்போம்.
கார்த்திக், தொடர்ந்து நீங்கள் அருகில் இருக்க அருகில் இருக்கிறவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்ய முடியுமா?
கண்டிப்பா பண்ண முடியுங்க. நீங்க கேட்டீங்கன்னா நான் அவங்க கிட்ட கேட்க முடியும். ஒரு நீங்க கேட்கலாமா? ஸ்பீக்கர்ல இருக்கு.
ஹலோ,
ஜல்லிக்கட்டு தொடர்பா ஆதரவு வந்து மேல் மேலும் கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
உங்களுடைய க- கருத்தை பதிவு செய்யுங்க.
இப்போ ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதுக்காக வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லண்டனில் இருந்துட்டு நாங்கள் இங்கே வேலையெல்லாம் வேலைக்கு போகாமல் இன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் இருந்து ஃபுல்லாக இந்தியன் கவுன்சிலேட்டுக்கு முன்னாடி நின்று நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன வேணும்னா வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடத்தணும். எங்களுக்கு வந்து இந்தியா அந்த இப்போ இப்போதைக்கு ஜல்லிக்கட்டை வந்துட்டு தடை இருக்கிறத நீக்கி பீட்டா வந்து தமிழ்நாட்டிலேருந்தும் இந்தியாவிலேருந்தும் நீக்கி எங்களுக்கு திரும்பி ஜல்லிக்கட்டை கொண்டுட்டு வரணும். இந்த ஜல்லிக்கட்டை வந்து நாங்கள் எங்களுக்காக மட்டும் போராடல, இந்தியன்ஸ் எல்லாத்துக்காகவும் நாங்கள் போராடுறோம். நாங்கள் வந்துட்டு இதெல்லாம் புரிஞ்சு எங்களுக்கு எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி அவங்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எப்போவுமே நாங்கள் இருப்போம். தமிழர்கள் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஜல்லிக்கட்டை வந்துட்டு ஆதரிப்போம். ஜல்லிக்கட்டு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். எங்களுக்கு
தொடர்ந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து பல இளைஞர்கள் மட்டும் இல்லாம மாணவர்கள், அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் வந்து தங்களுடைய போராட்டங்களை வந்து தொடர்ந்து தீவிரமாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சொல்லுங்க.
இதை குறித்து அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொடர்ந்து மாணவர்
போராட்டத்தை
என்னைக்கு விட்டுறாதீங்க. அதாவது மான
நாங்களும் இங்க மாணவர்களாக தான் இருக்கிறோம். இங்க பல ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. சொல்ல வேண்டிய ஒரே கருத்து, எக்காரணத்தை கொண்டு இந்த போராட்டத்தை நிறுத்திடாதீங்க. எங்களுக்கு தகுந்த முடிவு கட்டாயமா தேவை. ரெண்டு மாசம் காவ கால அவகாசம்லாம் தேவையே இல்லை. உடனே நமக்கான ஒரு முடிவை வழங்குங்க. ஆல்ரெடி ரெண்டு வருஷம் நீங்க எடுத்துட்டீங்க, போதும். இதை உடனடியாக வழங்கு. இங்க இருக்கு ஃபுல் சப்போர்ட்டை நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வழங்கிக்கிட்டே இருப்போம். எனக்கு ஜல்லிக்கட்டை பற்றி தெரியாது. பேசிக்காக நான் ஸ்ரீலங்காலேருந்து வந்த ஒரு மாணவன். ஸோ ஸ்டில் நாங்கள் சப்போர்ட்டை கொடுப்போம் கண்டிப்பாக. எங்கே ஒடுக்கப்படுறோமோ அங்கேருந்து போராடுவோம். ஒடுக்கப்படுற எல்லா மக்களையும் ஒன்றிணைச்சு போராடுவோம் என்று கூறு. We want Jallikattu, we want Jallikattu, we want.
We want Jallikattu. Ah, okay. ஒரு நிமிஷம். இன்னொரு விஷயம் நாங்கள் என்ன இங்கே என்ன ஒரு விஷயம் நாங்கள் இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், அரசியல், அந்த செலிபிரிட்டிஸ் இவங்கெல்லாம் யாருமே இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த போராட்டத்தை வழி நடத்து வழி நடத்திருக்காங்க. இதுவே நமக்கு ஒரு கிடைச்ச வெற்றி. இதை இந்த இதை வந்து இதோட நிப்பாட்டிடக்கூடாது. நாலு நாள் பொங்கல் லீவ் இருந்தது, அடுத்த நாள் காலேஜ் ஆரம்பிச்சிடும், அடுத்த நாள் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் பல பேர் பல அரசாங்கங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை அதை அவங்களோட அதை அதை உடை தெரிந்து இந்த மாணவர்களாக சேர்ந்து, இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இன்னும் ஒரு ஒரு விஷயம் நாங்கள் என்ன சொல்லணும்னா, பீட்டாவுக்கே நாங்கள் நன்றி சொல்கிறோங்க. எங்கள் கலாச்சாரம், எங்கள் பண்பாடு அழிஞ்சிக்கிட்டு இருந்தது. எங்களுக்கு எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இன்னைக்கு பீட்டா மூலியமா, இந்த பீட்டா இந்த ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு விஷயம் மூலியமா எங்களை எல்லாரையும் இணைச்சதாக தான் பார்க்குறோம்.
ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. லண்டனிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்காக நன்றி.